சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Sai Shivan சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். சிவத்தை நாம் காத்தால் சிவம் நம் வம்சத்தையே காத்து நிற்கும். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு எட்டுக்குடி முருகன் கோவிலின் வரலாறும் சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த முருகன் கோவில் தற்போது பரவலாக அறியப்பட காரணம் இத்தலத்தில் உள்ள முருகன் சிவப்பு நிறமாக காட்சியளிப்பது மட்டுமல்லாமல் கோவிலில் இருக்கும் முருகன் நாம் பார்க்கும் விதத்திற்கேற்ப காட்சி தருகிறாராம். அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இறுதி வரை பாருங்கள். திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளையின் அருகே உள்ளதுதான் எட்டுக்குடி முருகன் கோவில். இங்கு உள்ள புகழ்பெற்ற மிக பழமையான முருகன் கோவில்களில் எட்டுக்குடி முருகன் கோவிலும் ஒன்று. அருணகிரிநாதர் இக்கோவிலை பற்றி பாடியுள்ளார். எட்டுக்குடியில் உள்ள முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தந்து மக்களுக்கு அருள் பாலிக்கின்றார். முருகன் என்றதும் எல்லோருக்குமே அறுபடை வீடுகள் மட்டுமே புகழ் பெற்றதாக இருந்த நிலையில் தற்போது எட்டுக்குடி முருகன் கோவிலும் பரவலாக அறியப்பட காரணம் இந்த முருகனின் உடலிலிருந்து வெளியேறும் இரத்தம். இரத்த ஓட்டத்துடன் கூடிய உயிரோட்டம் மிக்க அதிசய முருகன் சிலை இங்கு இருக்கிறது. இத்தலத்தின் வரலாறு. முன்னொரு காலத்தில் இப்பகுதி சோழ மன்னரால் ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. அப்போது தன் நாட்டை காக்கும் வகையில் முருகன் சிலையை வடிவமைக்கும்படி சிற்பிக்கு உத்தரவிட்டார். சிற்பியும் கலைநயமிக்க முருகன் சிலையை வடிவமைத்து கொடுத்தார். மிகுந்த அழகுடன் காணப்பட்ட அந்த முருகன் சிலையை கண்ட மன்னர் இப்போதே இது போன்று இன்னொரு சிலையை சிற்பி செய்துவிடக்கூடாது என்பதற்காக சிற்பியின் கட்டை விரலை வெட்டிவிட்டார். கட்டை விரல் வெட்டப்பட்ட நிலையில் அருகிலிருந்த கிராமத்திற்கு சென்ற சிற்பி அங்கு தன் கட்டை விரல் இல்லாமலேயே முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி மீண்டும் ஒரு சிலையை உருவாக்கினார். அச்சிலை மிக உயரத்துடனும் அமைந்து ஆறுமுகனின் உடலிலிருந்து அக்னி ஜுவாலையும் உண்டானது. திடீரென சிலைக்கு உயிரும் வந்தது. முருகன் அமைந்த இந்த மயிலும் பறக்கத் தொடங்கியது. அப்போது அங்கிருந்த மக்கள் மயிலை எட்டிப்பிடி என்றார்கள். மயிலை எட்டி பிடித்தான் சிற்பி. சிற்பியின் மயிலின் நகத்தில் சிறிது மாறுதல் செய்தாராம். மயில் பறப்பது நின்றதாம். பின்னால் எட்டிப்பிடி என்ற அந்த வார்த்தையே எட்டுக்குடி என்று மருவியதாக இக்கோயில் வரலாறு கூறப்படுகிறது.
மேலும் இக்கோவில் இரத்த ஓட்டம் கொண்ட முருகன் சிலை இத்தலத்திற்கு கூடுதல் சிறப்பை கொண்டதாக அமைந்துள்ளது. கட்டை விரல் வெட்டப்பட்ட சிற்பி அடுத்து முருகன் சிலையை வடிவமைக்க உயிரோட்டமிக்க கல்லை தேர்வு செய்தார். அந்த கல்லிலேயே முருகன் சிலையும் மயிலையும் செதுக்கி வடித்து கொண்டிருந்தார். அப்பொழுது இந்த கிராமத்தை ஆண்டு வந்த முத்தரசன் என்ற குறுநில மன்னன் அச்சிலையை பார்வையிட்டார். முருகனே நேரில் வந்து நிற்பது போல தோற்றம் கொண்ட அந்த முருகன் சிலைக்கு அங்கேயே கோவிலை கட்டினார். இந்த முருகன் சிலைதான் எட்டுக்குடி சவுந்தரேஸ்வரர் கோவிலில் இன்னும் உள்ளது. தற்போது அச்சிலையிலிருந்து இரத்தம் வெளியேறுவதாக நம்பப்படுகிறது. இதுவே இக்கோயிலின் வரலாறாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவிலின் சிறப்புகள். உருமாறும் கந்தன். பொதுவாகவே முருகன் காட்சியானது நாம் எல்லோருக்குமே இனம் புரியாத ஒரு உணர்வை ஏற்படுத்தும். முருகனின் காட்சி தரும் அழகு அனைவராலும் விரும்பத்தக்க ஒன்றான ஒரு தெய்வமாக விளங்குகிறார் என்றால் மிகையே ஆகாது. குறிப்பாக குழந்தைகள் மத்தியில் முருகன் மீது அலாவதியான பிரியமும் அன்பும் கொண்டும் இருப்பார்கள். இத்தல முருகன் பெருமான் தன் பக்தர்களின் எண்ணத்திற்கேற்ப காட்சி கொடுத்து அருள் புரிகிறாராம். அப்படியென்றால் அந்த முருகனை குழந்தையாக பார்த்தால் குழந்தையாகவும், இளைஞராக பார்த்தால் இளைஞராகவும், முதியவராக பார்த்தால் முதியவராகவும் காட்சி அளிப்பதாக பக்தர்களால் கூறப்படுகிறது. மற்றும் ஒரு சிறப்பு இத்தலத்திற்கு உண்டு. சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கும் இடங்களிலெல்லாம் மிகவும் அதிக சக்திகள் நிறைந்திருக்குமாம். இந்த வகையில் இத்தலத்திலும் வால்மீகி முனிவர் ஜீவ சமாதி இக்கோவிலின் மேலும் சிறப்பை சேர்க்கின்றது. இங்கு உள்ள முருகப்பெருமான் கந்த புராணத்தில் கூறியதுபடி சூரபத்மனை அழிப்பதற்கு முன்பாகவே தேவேந்திரனாகிய மயில் மீது ஏறி அமர்ந்துள்ள மூர்த்தமாகவும் காணப்படுகிறார். அம்பை எடுக்கும் நிலையில் உள்ள வீர சௌந்தரியம் உடையவராக வீற்றிருக்கும் வேலாயுத கடவுள்தான் இங்கு உள்ள மூலவர். இங்கு முருகன் உக்கிரமாக இருப்பதால் பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்கின்றார்கள். பிரகாரத்தில் முருகனுடன் சூரபத்மன வதத்திற்கு துணையாக சென்ற ஒன்பது வீரர்களின் சிலை காணப்படுகிறது. முருகன் சூரனை சம்காரம் செய்வதற்கு இங்கிருந்து புறப்பட்டதாகவும் தல புராணம் கூறுகிறது. இத்தலத்தில் வேண்டுபவர்கள் வேண்டும் வரத்தை அருள்பவராக அருள் புரிகிறார் முருகப்பெருமான். எல்லா முருகன் கோவில்களும் இருப்பது போல இங்கும் காவடி எடுப்பது மிகவும் சிறப்பு. காவடி எடுத்தால் நம் துயரங்கள் அனைத்தும் போக்கி அருள் புரிகிறார் எட்டுக்குடி முருகன். மலர் மாலை சூட்டி வேண்டினால் வறுமை நீங்கும். முருகனின் திரு உருவத்தில் சந்தனம் பூசி வழிபட்டால் உடல் நலம் பெருகும்.
புது வஸ்திரம் வாங்கி வழங்குவதால் பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அரங்கேறும் என்பது இத்தலத்தில் நம்பிக்கையாக உள்ளது. இதே போன்ற முருகன் சிலை இன்னும் இரண்டு கோவில்களிலும் உள்ளது. ஒன்று எண்கண் கோவிலிலும் இரண்டாவது சிக்கல் கோவிலிலும் உள்ளது. எட்டுக்குடி முருகனை வேண்டி அனைத்து செல்வங்களையும் பெற்றிடுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.